ஓட்டத்தை பாருங்க, வேற லெவல். வேற வந்து ஒபிஷியல் டீம் தெரியும் இன்னைக்கு.
3 வருடங்களாக தொடர்ச்சியாக அவர்கள் இந்த விளையாட்டு விழாவை உயிர்த்த ஞாயிறை முன்னிட்டு
விளையாட்டில் ஈடுபட்டால் நாங்கள் ரெண்டாவது மூன்றுக்குள்ளே வர விட மாட்டோம்.
அது சரி,
கூடுதலான.
இயன்ற அளவு முடிக்கணும் என்றதை எதிர்பார்க்கிறேன்.
நன்றி, வாழ்த்துக்கள். வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் இலங்கையில யாழ்ப்பாணத்துல பலாலி பிரதேசத்துல நிற்கிறோம். இந்த பலாலி டொன் போஸ்கோ விளையாட்டு கழகத்தினரால் இந்த வருடா வருடம் வந்து பலாலியில உயிர்த்த ஞாயிறு தினத்தை முன்னிட்டு விளையாட்டு நிகழ்வுகள் நடைபெற வழக்கம். இந்த முறையும் வந்து அந்த விளையாட்டு நிகழ்வுகள் தான் நாங்கள் இணைஞ்சிருக்கோம். காலையில மரத நோட்டா நிகழ்வு முடிஞ்சு இப்ப வந்து கடல்ல வந்து படகோட்ட போட்டி, அதே நேரம் நீச்சல் போட்டியெல்லாம் நடைபெற வருது. இப்ப படகோட்டத்துக்கும் நீச்சல் போட்டிக்கும் தயாராகி கொண்டிருக்கிறோம் பாருங்க.
பலாலி பங்கிலே புனித டொன்பொஸ்கோ இளையோர் ஒன்றியத்தினர் வெற்றிகரமாக 3வது ஆண்டிலே உங்களுடைய உயிர்ப்பு பெருவிழா விளையாட்டு நிகழ்வை நடாத்துவதை முன்னிட்டு அவர்களை இந்த நாளிலே வாழ்த்துகிறேன். 3 வருடங்களாக தொடர்ச்சியாக அவர்கள் இந்த விளையாட்டு விழாவை உயிர்த்த ஞாயிறை முன்னிட்டு அவர்கள் மேற்கொள்கின்ற இந்த விளையாட்டு விழா வெற்றிகரமாக 3வது ஆண்டை நிறைவு செய்கிறது. இந்த நாளிலே விசேடமாக மரதன் ஓட்ட போட்டி, படகோட்ட போட்டி, நீச்சல் போட்டி, அதோடு சிறுவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லோருமாக இணைந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்ற ஒரு விழாவாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. காலையிலே மரதன் ஓட்ட போட்டி, சைக்கிள் ஓட்ட போட்டி, படகோட்ட போட்டி, நீச்சல் போட்டி இவை போன்ற விளையாட்டுகளும் மாலையிலே மைதான விளையாட்டுகளாக, பாரம்பரிய விளையாட்டுகளாகவும் இந்த நாள் பலாலி புனித டொன்பொஸ்கோ இளையோர் ஒன்றியத்தினால் சிறப்பிக்கப்படுகிறது. இதற்கு புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற உறவுகளும் உள்ளூர் உங்களுடைய பலாலி பங்கை சார்ந்த மக்களுடைய பங்களிப்புகளும் ஒரு சில சமூக ஆர்வலர்களுடைய நிதி பங்களிப்போடும் இந்த விளையாட்டு விழாக்களை இளையோர்கள் முன்னெடுக்கிறார்கள். விசேடமாக இந்த காலங்களிலே இளையோர்களை பற்றி அவர்களை பற்றிய எண்ணப்பாடுகள் தவறாக இருக்கிற பொழுது உங்களுடைய இளையோர்கள் ஏனையவர்களுக்கு முன்னுதாரணமாக பல ஆக்கப்பூர்வமான நிகழ்வுகளை செய்வதை முன்னிட்டு உங்களுடைய இளையோர்களை நான் பாராட்டுகிறேன்.
இதை நேரடியாக பார்க்கின்றவர்களும் உங்களுடைய இளையோர்களை உங்களுடைய உற்சாகம் நிறைந்த வார்த்தைகளால் ஊக்கப்படுத்தவும் அவர்களுக்கான ஒத்துழைப்புகளை தொடர்ச்சியாக வழங்கவும் உங்களை கேட்டு நிற்கின்றோம். ஆகவே இந்த நாளிலே மீண்டுமாக எங்களுடைய இளையோர்களுக்கு நன்றியை கூறிக்கொள்வதோடு இந்த மகிழ்விலே நீங்கள் எல்லோரும் இணைந்து ஒன்றாக கலந்து மகிழ்ச்சியாக இருக்குமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
படகோட்ட போட்டியும் நீச்சல் போட்டியும் வந்து ஆரம்பமாக போகுது. இப்போ பாருங்க, நாங்க இப்போ அந்த போட்டில் போய் கொண்டிருக்கிறோம். அண்ணா என்ன சொல்றீங்க?
என்ன ஜாஸ்மின்
ஜாஸ்மின் என்ன சொல்றீங்க போட்டி பத்தி?
என்ன சொல்றேன், இதுதான் எங்கட தொழில், இதுதான் எங்கட கலை.
இன்றைக்கு பிளேஸ் அடிப்பீங்களோ?
ட்ரை பண்ணுவோம். பிளேஸ் அடிக்கிறேன்னா நீந்தி முடிக்கிற மாதிரி பார்க்கணும், அதெல்லாம் முக்கியம். வேண்டதுன்னா எங்களுக்கு உடம்புகள் அதுகள் முந்தைய இதுகள் இல்லை தானே. முந்தினா இப்ப மதவடியில நான் தான் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்டா வந்து நாங்கள் உதயசூரியன் பேச்சு. ஆனா இப்ப எல்லாம் எங்களுக்கு இப்ப 3-4 வருஷம் நீந்தையில அதை சொல்லல. அது நீந்தி முதல் கடல்ல வீரம் ஒன்றும் இல்லை, பங்கு பெற்ற அதுதான் முக்கியம்.
பங்கு பெற்றதே பெரிய வெற்றி தான்.
நாங்க இதுதான் எங்களுக்கு தெரியுமானா செய்யணும், தெரியாத ஒன்றும் இல்லை தானே.
இல்லையோ பங்கு பெற்றோம்.
தெரியுமானா செய்வோம். அப்புறம் என்ன செய்வோம்.
வாழ்த்துக்கலாம்.
எல்லாரும் நீந்த வந்திருக்கோம். நாங்களும் நீந்துறோம், நம்பிக்கையோட நீந்துறோம். கடைசியா அவளான்னு சொல்ல மாட்டோம்.
சாம்பியன் அடிக்கிறோம். உண்மையில
நாங்க நீந்தும் போது காலுக்கு எப்படியும் கைக்கு முயற்சி, அவரு முயற்சி.
முயற்சி என்ன?
முன்னம்னா நீந்தி இருக்கிறோம், எடுபட்டு இருக்கிறோம். முதலாவது வந்திருக்கோம், ரெண்டாவது வந்திருக்கிறோம். இப்ப அடுத்த டைம் இதுக்கு முதல் மரம் அழுத்தினாங்க 15 ரூபாய் பதிஞ்சிருப்போம். நாங்களாம் முதலாவது வாரது. இப்ப மரமத்தை வைக்காதபடியா இப்ப நீச்சலுக்கு இதோட மூன்றாவது வருஷம்.
போன வருஷம் நீங்களா போன வருஷம் ரெண்டாவது.
2 வருஷம் அடிச்சேன். போன வருஷம் ரெண்டாவது, அதுக்கு முதலாவது, இப்ப மூன்றாவது. இது என்னன்னு சொல்லுது.
சரி சரி, உங்க பேரை சொல்லுங்க.
உலம்
போட்டி தொடர்பா என்ன சொல்றீங்க?
போட்டி நான் பங்கு பெற்றோம்னாக்கா தான் பங்கு பெற்றேன். வெற்றி என்ற எதிர்பார்க்கையில இயன்ற அளவு முடிக்கணும் என்றதை எதிர்பார்க்கிறேன்.
நன்றி. எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சு கடல் மேல நின்று இந்த நீச்சல் போட்டியை நேரடியா பாக்குறதுக்கு அதுக்கு இந்த பலாலி வாழ் மக்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். போட்டு ஓட்டத்தை பாருங்க, வேற லெவல். ஓட்டத்தை பாத்தியலோ,
இந்த பழக்கங்களை நம்ம போட்டு
ஓட்டத்தை வேற
பாருங்க, அவன்
எல்லாரும்
ஓ.
அடுத்த டீம் வருது பாருங்க, அடுத்த டீம் போகும். அதை பார்த்தீங்களா? இதான் வந்து விழாவுக்கான ஒபிஷியல் டீம் வேறு. இங்க பாருங்க, என்ன செய்கிறாங்க.
கபிலாது என்றாலும் இருக்கிறவன் கொண்டு போறாங்க.
இந்த இதான் வந்து நீச்சலுக்கான ஒபிஷியல் டீம்.
அண்ணா இந்த அதுல உயரமான ஒரு கொடி கிடக்கு, நேர் பாக்குறேன்னா கரியூர் அம்மிக்கல கிடக்கு, அதான் நேரா.
ரைட், இப்போ வந்து போகுது பாருங்க. எல்லாரும் வந்து தயார் நிலையில
நீந்தால போற அதுல நீந்திராக நிக்கிறோம்.
போட்டியாளர் வந்து சூப்பர்
எல்லாரும் சொல்லிடுங்க, அவசரமே பக்கம் போச்சு.
பாருங்க. இப்போ எல்லாம் வந்து லைனுக்கு போவேன்,
ஏ போட் அங்க விட இஞ்சால இஞ்சால இஞ்சால.
நீச்சல் தொடங்க போகலாம். எல்லாம் லைனுக்கு போயிடும். போட்டியாளர்கள் எல்லாம் லைனுக்கு வந்துட்டினா
6 மணி நேரம்
பாருங்க. 9.9 தலைவர்
டிரைவர் சார்
கேப்டன் மேன்
மாலுமிகள்
மாலுமிகள் தெரியும். இப்ப நாங்கள்
ஜாக்ஸ்
நண்பர் ரஞ்சித்தும் வந்திருக்கிறார்.
கனகால கொஞ்சம் சந்திச்சுட்டோம் ரோட்டா.
ஓ, கன நாளுக்கு பிறகு இன்றைக்கு ஒரு சந்திப்பு பண்றாங்க.
இந்த போட் ரேஸ் வைக்கிறது சந்தோஷத்துக்குரிய விஷயம். எல்லாரும் வந்து சந்தோஷமா ஒற்றுமையா இருக்கிற அப்படியான விஷயங்களை பார்த்தாண்டா உங்களுக்கே தெரியும். ஒண்ணு அது வித்தியாசமா நீச்சல் போட்டியை வைக்கிற கடல்ல கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் அந்த கிலோமீட்டர் போட்டியாளர்கள் கலந்து கொண்டு நினைக்கிறேன். பாப்போம் என்ன மாதிரி என்ன.
இப்ப நீச்சல் போட்டி வந்து ஆரம்பமாயிடுது.
உறவுகளே, இப்ப நீச்சல் போட்டி ஆரம்பம் ஆயிட்டு முன்னுக்கு வந்து போட்டுகள் போய் கொண்டிருக்கு.
இதுல ஒரு அதிப படம் ஒன்று.
காரணம் தான் இந்த போட் இந்த வாரம் அடைய வந்தா மத்திய
நாங்கள் கிட்ட போகல, என்னண்டா இப்போ போட்டுகள் வந்து கிட்ட போய்க்க வந்து அந்த தண்ணி வந்து அலை அடிக்க அந்த அவ நீச்சல் நீந்துறாங்களே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்போ அதனால கொஞ்சம் தூரத்தான் நிற்கிறோம். இந்த பாருங்கோ, நான் நீந்தி கொண்டு வாரேன். இப்போ தான் இந்த போட்டி வந்து ஆரம்பமாயினது. மற்றாக்களெல்லாம் கொஞ்சம் முன்னும் போட்டினோம்.
கடைசியா வார இப்படியே பார்த்தா இவியல் கடைசி முதல்ல ஒன்று இருக்கு, அங்கால ஒரு அண்ணா போய் கொண்டிருக்கிறேன். இந்தியாவில் அண்ணா
இங்கே பாருங்க, ஒரு அரைவட்ட வடிவில் தான் நீந்தி கொண்டு இருக்கணும். இங்கே அங்கே கொஞ்சம் பேர் போயினோம், இஞ்சால கொஞ்சம் பேர் போயினோம். பாருங்க,
என்ன நான் முதல் முதல் பார்க்குறேன் கடல்ல நடக்கிற நீச்சல் போட்டி, இது சொல்லியே ஆகணும். ஏலேலோ ஐலசா
பார்த்தீங்களா, ஒரு திருவிழா மாதிரி தான் இந்த மக்கள் கூட்டம் எல்லாம் வந்து படகுல நிற்கணும். போட்டில் எல்லாம் மக்கள், அதாவது பெண்கள் ஆண்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பலாலி மக்கள் வந்து இந்த நிகழ்வுகளை கண்டு களிக்கிறதுக்காக கடல் மேலே நிற்கணும். பார்க்க சந்தோஷமா இருக்குது. வெயிலும் ஓரளவான வெயிலாம் அடிக்குது, அதிக வெயில் இல்லை. ஆனாலும் பெருசாக இந்த நீச்சல் வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயது வேறுபாடு இல்லாமல் எல்லாம் பெரியாக்கள்லாம் நீந்தி கொண்டிருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா என்னென்னா அதிக வேகமாக அந்த வேகமாக எல்லாரும் நீந்த இல்லை, ஓரளவான இதில் தான் நீந்தி கொண்டிருக்கணும். இந்த ஒரு ஆள் முன்னே போட்டார், அங்கே வரும். இந்த அந்த அண்ணன் தான் முன்னே போகிறார். மக்களை பார்த்தீங்களோ, எல்லாம் ஆர்வமாக தான் இருக்கணும். வேற வந்து ஒபிஷியல் டீம் தெரியும். இன்னைக்கு வேற லெவல்ல போட்டிகள் எல்லாம் உண்மையில அரேஞ்ச் பண்ணி நீட்டா நடைபெற்று கொண்டிருக்குது. இப்போ வந்து போட்டி வந்து முடிவு கட்டத்தை கிட்ட வந்துட்டுது. கடும் வேகமா கடும் வேகமா கொண்டு போகுது. கடும் வேகமா தாங்க, வேற லெவல் நிக்கலாம். அவ்வளவு கடும் வேகம்.
தூக்கி தூக்கி போடுது போட்டு பிடிக்குதா? பாருங்க, இங்க பாருங்க, முதலாவது ஆள் வந்து கொண்டு இருக்கார். இது பாருங்க, தான் முதலாவது ஆள். பார்த்தீங்களா? அதுதான் முதலாவதாக வந்து கொண்டிருக்கார். அடுத்து ரெண்டாவது ஆளுக்கு நிறைய தூரம் கிடாது. சரியான லிமிட்டில் தான் ஆள் வாரேன். பாருங்க, அங்கே வரீங்க. ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா முதலாவது போட்டியாளர் போட்டி முடிஞ்சுது. முதலாவது போட்டியாளர் வந்துட்டார். மக்கள் எல்லாம் கூடியிருக்கிறேன். நீ அவர் எனக்கு தான் கரைக்கு வருவார். பாருங்க, அடுத்த ரெண்டாவது மூன்றாவது மான போட்டியாளர்கள் வந்து கொண்டிருக்கிறோம். வாங்க வாங்க. ஆள் அடுத்த அண்ணா நீந்தி வரார். வாங்க, அடுத்த போட்டியாளர். போட்டி வந்து நிறைவு கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்குது. பாருங்க, இன்னும் 5 பேர் வந்து கொண்டிருக்காங்க. பாருங்க, இதில் ஒரு ஆள் கொண்டு 2 3 4 5 5 பேர் வந்து கொண்டு. அடுத்த போட்டியாளர் போட்டி வந்து இப்போ நிறைவு கட்டத்தை நெருங்கிட்டுது. பாருங்க, மற்ற வராரு. இன்னும் ஒரு 3 பேர் வர கிடாக்கு.
ரைட், இப்போ வந்து போட்டியெல்லாம் வந்து நிறைவு கட்டத்தை அடைஞ்சிட்டுது. இப்போ போட்டியாளர்கள் எல்லாம் வந்துட்டு இந்த போட்டி முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஆகணும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ரைட், மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீச்சல் போட்டியில ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார் அண்ணாவோட ஹாஜி பாபு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன எப்படி உணர்றீர்கள் இந்த தருணத்தை?
இந்த தருணத்தை பெரிய இதாக தான் நினைச்சு சொன்னாங்க. ஆனால் இப்போ நீதி முடிச்சதில் கொஞ்சம் சந்தோஷம் தான் இருக்குது.
சந்தோஷமா இருக்கேன்.
ஏன்னா நான் ஆரம்பத்திலேயே நாங்கள் கடல் விளையாட்டாண்டா இன்னும் விளையாட்டாண்டாலும் பங்கு கொண்டு வெற்றி பெறுறது. இப்போ நடந்ததில் மிக கொஞ்சம் பயமாக தாங்க வந்து, ஏன்னா நாங்கள் தோற்றுருவோமோ எந்த ஒரு இது டென்ஷனில் இருந்தது. ஆனால் இப்போ ரெண்டாம் வந்து ஒரு விளையாட்டில் ஈடுபட்டால் நாங்கள் ரெண்டாவது மூன்றுக்குள்ளே வர விட மாட்டோம்.
அது சரி.
கூடுதலாலும் சந்தியம் தான் அடிச்ச கூட. ஓ, இப்போ நீச்சல் தான் 1க்கு 2க்கே நிற்கிறோம்.
போன முறை நீந்தினீங்களோ?
போன மாதிரி ரெண்டாவது, முதல் முறை ஓராவது, இந்த முறை ரெண்டாவது.
இப்போ ரெண்டாவது வார முறை ஃபஸ்ட் அடிங்க. இன்றைக்கு சீராக தானே இருக்கு கடல்?
ரெண்டே கடல் சீர் எட்ட தூரம் கொஞ்சம் எட்டி 1.5 கிலோமீட்டர்.
கூடிட்டு எத்தனை கிலோமீட்டர்? 1.5 கிலோமீட்டரா?
1.5 கிலோமீட்டர் எல்லாரும் நீந்த இப்போ நீந்துறவங்க எல்லாம் ஆரம்பத்தில் முதலாக வந்தாக்கல. அப்போ அதில் நீந்தி நாங்கள் முன்னுக்கு கொண்டாட பெரிய கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான்.
அது சரியா. கீழே நீரோட்டங்கள் எப்படி வேகமோ?
நீரோட்டம் இஞ்சவனா போகிறோடைய பிரச்சனை இல்லை. இஞ்சவனா நீந்தைக்கு அருணை இஞ்சவனா இழுக்கண்டா கொஞ்சம் நீளண்ட கஷ்டமாக கொஞ்சம் இருந்து.
ஓ, நீங்க இதுக்கு நீங்க வளமையா தொழில் செய்யறபடியா உங்களுக்கு அது அந்த அனுபவம் இருக்கு தானே? அப்ப முதலாவதுக்கு என்ன பிரைஸ் கொடுக்கணும்?
முதலாவது 50,000 கொடுக்கணும், ரெண்டாவது 30, மூன்றாவது 20, மற்ற 6 எல்லாம் நீந்தி வந்தாக்களுக்கு ஒரு 3 பேருக்கு 5000 கொடுக்குறாங்க.
ரெண்டாவது?
கதை என்னன்னு தெரியல.
Right right. பரிசு இப்போ இரவுக்கு நடக்குமா?
2 20.
ரைட், வாழ்த்துக்கள் அண்ணா. தொடர்ச்சியா அடுத்த முறையும் சந்திப்போம்.
வாழ்த்துக்கள். ஓ, நாங்கள் எங்கண்ட இதை தோக்கும் வரைக்கும் நாங்கள் அதை விட மாட்டோம்.
என்ன விட மாட்டீங்களா? அதை அந்த இடத்தை வச்சு கொண்டு இருக்கணும்.
தோத்தாத பேருந்து என்னன்னு சொல்லி வச்சு கொண்டிருக்கோம்.
உண்மைதான்.
உண்மை
வெற்றி அடைகிறத விட அந்த வெற்றியை தக்க வைக்கிறதுக்கு இன்னும் முயற்சி ஓடிக்கொண்டே இருக்கும்.
ஓடிக்கொண்டே இருக்கோம்.
உண்மையில அதான் ஒரு நிலையான வெற்றி. மீண்டும் நீங்கள் தொடர்ச்சியா அந்த வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.